செங்கல்பட்டு பரனூர் சுங்கசாவடியில் தனியார் நிறுவனத்தின் வேன் ஒன்று பணியாட்களை ஏற்றிக்கொண்டு சுங்கசாவடியை கடந்து நான்கு நாட்களாக காலை நேரத்தில் சுங்கசாவடிக்கு பணம் செலுத்தாமல் அதிவேகமாக செல்வதாக சுங்கசாவடி ஊழியர்கள் காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் காலை வழக்கம் போல் அந்த தனியார் வேனில் பணியாட்களை ஏற்றிக்கொண்டு வேன் ஓட்டுநர் அதிவேகமாக வந்து சுங்கசாவடியை கடக்க முயன்றுள்ளார். அப்போது சுங்கசாவடி ஊழியர்கள் அந்த வேனை வழிமறித்து சுங்க கட்டணம் கேட்டுள்ளனர். இதனால் செய்வதறியாது வேன் ஓட்டுநர் வேனை நடுவிலேயே நிறுத்திவிட்டு யாரிடமோ செல்போனில் பேசிக்கொண்டு அங்கும் இங்கும் ஓட்டம் பிடித்தார். அங்கிருந்த காவலர் வேன் ஓட்டுநரை வாகனத்தை ஓரமாக நிறுத்தச் சொல்லியும் வேன் ஓட்டுநர் கேட்காமல் அடம் பிடித்திருந்தார். தொடர்ச்சியாக வேன் ஓட்டுநர் மீது புகார் எழுந்த நிலையில் காவலர் அந்த வேன் ஓட்டுநரை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இதனால் பரனூர் சுங்கசாவடியில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. பரனூர் சுங்கசாவடியில் தனியார் நிறுவனத்தின் வேன் அதிகமாக செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரே ரெண்டே நாள் தான் ஓட்டிக்கிறான், ஏழு நாள் இல்லை, ரெண்டு நாள் தான். நேற்று வண்டி போயிட்டு நேற்று காலையில் ஏற்றி ஆகல.